ٹھیک ہے رکھو சார் அதாவது இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதிராக அதாவது நீங்கள் வந்து அதாவது ஸ்டாலினை தரக்கரவா பேசினதாக சொல்லி வந்து இன்னைக்கு வந்து திமுகவினர் வந்து இன்னைக்கு வந்து இன்றைக்கி மாவட்ட மாவட்டம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கே கே சார் வந்து உங்களுக்கு ஒரு சவால் விடுறாரு அதாவது இனிமேல் வந்து ஸ்டாலினை பற்றி பேசினால் கே டி ராஜேந்திர பாலாஜி கடுமையான விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் சொல்கிறாரு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எப்படி பார்க்க நாங்கள் விளைவு முன் விளைவு எல்லா வேலையும் பார்த்தாங்க பார்த்தாரு அதில் எந்த விளைவு சந்திக்க தேகாக இருக்கும்

நாட்டுல வந்து மக்கள் பிரச்சனைக்காக மக்களை சந்திக்கிறதுக்காக நாள் வீடு வீடாக ஊர் ஊரா மாவட்டமாதிரி சுற்றிட்டு இருக்காரு பொதுமக்கள் நடப்பாடு யார் பொதுமக்கள் சிந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காரு பொதுமக்களுக்காக கொரோனா தடுப்பு ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு தம்பி மைத்தப்படி சிந்திச்சு சிந்திச்சுக்கிட்டு மைத்தை நட்ற வேலையை பார்த்த வருதான் ஸ்டாலிடு நாட்டுக்காக உழைக்கிற நடப்பாடு சும்மா ஊழல் நாயகன் கம்தியா கரெக்ட் சொல்லிட்டா போதுமா இது மாதிரி ஒரு சொத்து கணக்கெல்லாம் நேற்று பட்டியலை கேட்டாச்சு பட்டியலோட சூழ்நிலை மொதல் சொல்ற முடியாது

இவ்வளவு பேசி போட்டு அவனை பேச விட்டு போட்டு ஆ ராசாக்கு பதில் சொல்லி சொல்லி பேசி போட்டு நீ என்ன வேணாலும் பேசுவே அராஜகம் அக்குருவம் முதலமைச்சர் ஆயிரம் திமுரா ஓ திமுற ஒடுக்கிறதா எங்க வேலை ஸ்டாலின் திமுற வச்சு போயிருக்காரு எல்லாரையும் பாத்தீங்கன்னா கரெக்ட் கலெக்ட் சேர்க்கிறது நீ முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்க ஒன்னு விளம்பரப்படுத்துக்கு யார் உங்க அப்பா அது உங்க அப்பா கொடுத்துட்டா உங்க முத்தி வேலை சம்பாதி அது யார் சொத்து சொத்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்படுத்த கொள்ளையடிச்சு சொத்துல முன்னூத்தி ஐம்பது கோடியை கொடுத்துருக்க பிசோர் கிசோருக்கு பீகார் கொடுத்து வேச போடுற நீ நாடகம் போடுற மயிரை நடிக்கிட்டு வந்துக்கிட்டு மேக்கப் போட்டு ஓட்டுக்கு வர குட்டால அருவிக்கு நீ நானும் குளிக்க போவோம் வெளியே வருவா கேட்டு பழச்சி வெளியே வருவேன் நீ யார மாதிரி வருவ ஒண்ணு எடப்பாடிய இனிமே எடப்பாடிய ஓபிசியோ தரம் இல்லாம ஸ்டாலினோ ஆர் ராசாவோ எவன் பேசுறான்னு சரிதான் இதை விட கேவலமான பதிலடி தான் கொடுப்பேன் அதே மாதிரி அதே மாதிரி வந்து இது அது சர்க்காரிய கமிஷன் வந்துட்டு நாங்கள் அதாவது சர்க்காரிய கமிஷன் வந்து உச்ச உச்ச தாக்கல் பண்ணது தான் நாங்கள் அதை டூஜி வழக்கில் எங்களை வந்து அதை விடுதலை செஞ்சுருக்கிறாங்க ஆனால் டூஜி வந்து விடுதலை செஞ்சுருக்காங்க ஆனால் மேலும் வந்து முதலமைச்சர் வந்து எங்கள் மீது வந்து ஊழல் ஊழல்னு சொல்லும்போது போது அப்போ வந்து நாங்கள் அவர் மேலே வந்து அவர் மேலே நாங்கள் வந்து நீதிமன்ற வழக்கே போடுவோன்றார் நீதிமன்ற வழக்கு போட சொல்லுங்கள் பார்த்துக்குருவோம் சும்மா இருந்தால் பொட்டாரத்தில் எங்களை அக்கப்படாது அண்ணாதிமுக எல்லாத்தையும் எம்ஜிஆர் படத்தில் எம்ஜிஆர் எழுபத்தி கட்சி அரைக்கும் போது எல்லா சந்ததிகளையும் எதிர்த்து எதிர்ப்புகளையும் சந்திச்சு அடக்குமுறை எதிர்த்து எல்லாம் வந்துதான் கட்சி நடத்தினாரு ஒன்றை கூட அண்ணாதிமுக சொன்னா எறும்பு மனுஷமா இருக்கான் அவங்களை மீறி ஒண்ணு ஒன்று நடப்பதை தொடர முடியாது ஓபிசி தொடர முடியாது வருங்கால முதல்வர் வந்து ஸ்டாலின் தான் அப்படி சொல்லி கனிமொழி எம்பி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி வந்து யார் கட்சி ஆரம்பிச்சாலும் எங்களோட வாக்கு பாதிக்காது வந்து எங்க கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது தோகப்பொருள் தீமாதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க

நாங்க ஜனநாயக நாட்டினால பேசாம இருக்க மந்திரி ஆகினால மாண்புகிறது பேசாம இருக்கோம் எடப்பாடி எங்களுக்கு முதலமைச்சர் எடப்பாடி தரமுள்ள பேசுற என்ன குற்றம் எல்லாமே இந்த கிராம சாத்தூர் தொகுதியில எவ்வளவு சாலைகள் போட்டிருக்கோம் காலேஜ் கொண்டு என்ன திமுக எந்த தொகுதிக்கு எந்த மாவட்டத்துக்கு என்ன கொடுத்தாரு ஸ்டாலின் கொடுத்தாரு ஒண்ணுமே கொடுக்கலையே தாமரவர் தண்ணி கொண்டு நாங்க இருக்கிற தண்ணீர் திருச்சூர் நரிக்குடி காரியாபுட்டி அத்தனை யூனியன்களுக்கு கூட்டு இப்ப அருப்புகோட நகராட்சி விருந்தகர் நகராட்சி சாத்து நகராட்சிக்கு கொடுத்துட்டு கொடுத்து நிறைவேற்றி நீ விலையை தொடங்கி வச்சுட்டான் இந்த மாவட்டத்துக்கு ஒண்ணுமே செய்யல திமுக ஆட்சியில அது மாதிரி தமிழ்நாட்டுக்கே ஒண்ணும் செய்யலையே உன் குடும்பத்தை வளர்க்கறதுக்காக பத்து மந்திரி டெல்லிக்கு போவார் கலைஞர்கள் ஸ்டாலின் போவாரு தன்னுடைய குடும்பத்தை பழக்கிறதுக்காக பணத்தை கொள்ளடிப்பதற்காக நல்ல வளமான துறையை கேட்பாரு நீர்ப்பாசனாரு வந்து காவிரி பிரச்சினைய பத்தி பேசி முடிக்கணும் அதை விட்டு போட்டு அலைவரிசை என்ன வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அதை கேட்பாரு அதில் அலைவர் ஊழல் பண்ணாரு பண்ணாரா இல்லையா இல்லையா கொண்டு யாரு தமிழ்நாடு போலீஸா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் அரசு தானே கொண்டு போச்சு அரசு பண்ணி திகார் செயல குடியிருந்து யாரு நாசா தானே நீ பேசக்கூடாது உன் பக்கம் அழுக்க வச்சுக்கிட்டு எங்க நோக்கி திருப்பாத அண்ணா திமுக வந்து நாங்கள் வந்து கைப்படாத ரோஜான்னு சொல்லல எங்கள் இயக்கத்தில் எங்கோ ஒரு இடத்துல தவறு நடக்கும் அந்த தவறுகள் தலைவர்களால் கண்டிக்கப்படும் தவறுல தவறு திருத்திக் கொள்ளப்படும் ஆனால் திமுக அழுகி தக்காளி கூட்டுக்கும் உதவாது குழம்புக்கும் உதவாது அதே மாதிரி இப்ப தமிழகத்தில் ஏற்பட்ட புயல் நிவாரண பணிகளை முழு வைத்து தமிழக அரசு தமிழர் ஈடுபடவில்லை அதாவது புயல் நிவாரணங்களை முழுமையாக செய்யலை அப்படின்னு சொல்லி புயல் குற்றச்சாட்டுக்கு முன்னாடியே வந்து பாதுகாக்கப்பட்ட

சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா வந்து நாராயணம் போடுற அரசியலை ஸ்டாலின் இத்தோடு நிறுத்திக்கிறோம் ஸ்டாலினுக்கு அழகில் எங்களை மரியாதையோடு எங்கள் முதலமைச்சரையோ எங்கள் இயக்கத்தையோ எங்கள் தலைவியோ பேசினால் நாங்கள் மரியாதை வலு சொல்லுவோம் தரம் நீங்கள் பேசுறேன்னு சொன்னால் நாங்களும் தரம் தாழ்த்து பண்ணுவோம் நடமாடவே முடியாது திமுக ஸ்டாலின் நடமாட முடியாத அளவுக்கு ஆ ராஜா நடமாட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டியவர் சரிங்க சார் தேங்க்யூ